சாப்பாடு என்ன வேணும்? இங்கே போயலாது, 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 போயலாது.
விட்டு போறீங்களோ? எங்களை நடுத்தருவுல விட்டுட்டு போறீங்களோ?
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்? ஏய், சத்தம் ஓய், சத்தம் இருக்கா? ஏய், இருக்கா சத்தம் பண்ணாத.
என்ன சாப்பாடு வேணும் சொல்ல கொண்டு.
ஒருக்கா சத்தம் பண்ணாங்க.
உங்களை மாத்திரத்துக்கு எல்லாரும் எல்லாரும் நிப்பாட்டுவோம். இந்த வைத்தியரை இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர், ஏய்,
ஒரு ஆளை கைங்கோ. சத்தம் பண்ணாத. ஒரு ஆளை கைங்கோ.
இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், பிராந்த பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாத்திரத்துக்கு வரவழைக்கிறோம் எடுக்கிறோம். ஆனா இந்த இரவுல வந்தா நாங்கள் உங்களுடைய சிகிச்சை பெற முடியுமா? இல்ல.
டாக்டர், நீங்க அப்படி பயப்பட வேணாம். இங்க புடுங்கலாம், இங்க புடுங்கலாம். இரவுல சட்டம் இல்ல, இலங்கையில சட்டம் இல்ல.
டாக்டர், நீங்க போயலாது.
இரவு இரவுல ஒருத்தர் ராணுவ அப்படி அப்படிப்பட்ட நாடு இல்ல இது.
மாகாண பணிப்பாளர்
அறுபத்தொன்பது லட்சம் அறுபத்தொன்பது லட்சம் ஓட்டுல இருந்த ஜனாதிபதி அடிச்சு கழிச்ச நாடு.
மாகாண பணிப்பாளர்
அறுபத்தொன்பது லட்சம் ஓட்டுல இருந்த மாவட்டத்துல ஜனாதிபதி அடிச்சு கழிச்ச நாடு. பயப்படாதீங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம்.
என்ன?
வெளியேற்றலாம்.
ஏய், நான் சாப்பாடு கொடுப்போம்.
நடக்கிற என்னன்னு பாப்போம்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
நாளைக்கு என்ன நடக்குன்னு பாப்போம்.
இது இந்த நிகழ்ச்சி தான் தெரியும்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
திருடனுக்கு கள்ளனை பிடிச்சி உள்ளுக்கு போற திருடனே காவல் நிக்கிறது.
உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடை மேற்பார்.
ஒருத்தரும் இங்க ஒரு கல்லடம் இங்க இருக்கலாம், ஒரு
கட்டாயம்
நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும்.
கள்ள டாக்டரும் இங்க இருக்கலாம்.
இந்த அரசியல்
மக்கள்கிட்ட காசுல படிச்சு மக்கள்கிட்ட காசுல இலவசமா படிச்சு போட்டு எல்லாம் இலவசமா இருக்கு. வாகனம் இலவசம்.
என்னத்துக்கா போகணும்னு நினைக்கிறீங்க?
கள்ள நாயல் மக்களை கொண்டு கொலையாளிகள் அவங்கள நீதிமன்றங்களை நிப்பாட்டணும்.
என்னத்துக்கா போகணும்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்கா போகணும்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்கா போகணும்னு நினைக்கிறீங்க?
அந்த கள்ளனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு?
கேலிக்காரன் கள்ளன்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு? என்ன காரணம்?
பதினேழு மில்லியன் டாலர் பதினேழு மில்லியன் டாலர் கொண்டு வந்து மெஷின் எங்க? ஹாஸ்பிட்டல் மெஷின் எங்க?
என்ன நடந்தது?
ஓகே ஓகே
நிப்பாடுங்க டாக்டர், காயக்க போறாரா? நிப்பாடுங்க, என்ன காயக்க போறா?
டாக்டர் நிப்பாட்டுங்க
நிப்பாடு. சத்தம் போடாத.
நிப்பாட்டுங்க.
சத்தம் போடாங்க.
நாளைக்கு விடிய எட்டு மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். நான் வற்புறுத்தி பார்த்தவா கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல.
ஓகே
அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு தெரியும், பாஸ்க தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
இல்ல இல்ல, let them bring.
இல்ல
அவரை கேட்க விடுங்க.
சத்தம் போடாங்க, கதைக்க விடுங்க.
அது சட்டப்படி செல்லுபாடியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு நேரத்தையாவது வாய்ச்சி காட்டினா அப்ப நான் அதை பேசாம வாய்ச்சி சொல்லும் கொண்டு உண்மையாலுமே மூன்று நாள் சாப்பிடவே இல்லைங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
நேற்று நாலரை பத்து அஞ்சரை கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாக நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து
இல்ல நான்
நீங்க போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். இந்த திருடர் கூட்டம் செய்வாங்க.
கொடுக்குறாங்க சாப்பாடு
சாப்பாடு உங்களுக்கு வரும்.
ஒபிஷியலா போய் நான் இந்த மேசரை
இல்ல, நாளைக்கு எட்டு மணிக்கு ஆர்ப்பாட்டம்.
நான் தானே போய்
அது அது வழி அது வழி அது வழி.
மக்களோட வரிப்பணத்துல வாழ்ற நாயெல்லாம் என்ன செய்யறாங்க? மக்களோட வரிப்பணம், மக்கள்கிட்ட அடிக்கிற வரிப்பணம்.
இல்ல அர்ஜுனன் சார், இல்ல
நான் ஒரு சைன் பண்ணல.
நீங்க சைன் பண்ண வேண்டாம்.
இல்ல சைன் பண்ணாட்டிலும் உங்களால முகாமைத்தை செயற்படுத்த முடியும் என்று சொல்லி சொன்னா ஏன் எதுவும் செய்யலாது?
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா துணிஞ்சு நில்லுங்க, நாங்க நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பாப்போம். நீங்க பயப்பட வேண்டாம். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
கொஞ்சம் பொறுங்கடாப்பா.
கதைக்க விடுங்களா?
மூன்று நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்தோம். இவங்க மூன்று நாள் போய் உங்க இருந்த போட்டு வந்து வந்து பேசி பாக்குறாங்க. ஒருத்தனை சாப்பிட்டு நான் உங்களுக்கு நீங்க எல்லாரும் சொல்லி போகணும்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் இப்ப நான் உங்களுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய எட்டு மணி போவேன்.
சாப்பாடு
ஐயா உங்களுக்கு சாப்பாடு வருமையா?
சாப்பாடு வந்து கொண்டு வந்து தண்ணி கிடக்கு, சாப்பாடு
சாப்பாடு வருமையா?
சாப்பாடு வரும். சாப்பாடு வரும், நீங்க உள்ள போங்க. இது வந்து வெளியா வச்சு அரெஸ்ட் பண்றப்பல.
சார் சாப்பிட வர்றாதே தெரியும். நீங்க சாப்பிட நீங்க உள்ளுக்க இருந்து வெளியில இந்த வரைக்கும் வர வேண்டாம். இன்றைக்கு மட்டும் வராதீங்க.
இதுல இதுல தமிழ் தெரிஞ்ச போலீஸ் உத்தியோகத்தர் இருக்கிறீங்களா?
நீங்க நாளை பிறகு
கோடிக்கால மட்டும் போயிடாதீங்க.
நீங்க ஜோசிங்க.
இன்றைக்கு மட்டும் வராதீங்க.
இந்த சனத்துக்கு வந்து எவ்வளவு சாமான கலவரத்துக்கு திருத்தாங்க வெளியில, அவங்களே எல்லாம் நீங்க பிடிக்கணும்.
உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணுமோ முழு சாப்பாடு உங்களுக்கு நாங்கள் தரலாம்.
அந்த கல்லறை பிடிங்க.
இல்ல, இது
தமிழ் தெரிஞ்ச போலீஸ் உத்தியோகத்தர் நான் உங்களுக்கு விளங்கும் தானே?
உங்களுக்கு முழு இது நாங்கள் தரலாம்.
ஒன்று சொல்றேன்.
பக்கத்துல இருக்க உங்க அதிகாரிகளுக்கு சொல்லுங்க, அந்த கல்லறை பிடிக்க சொல்லு.
நாங்கள் உங்களுக்கு முழு இதுவும் நாங்கள் தரலாம்.
ஏன் இந்த அப்பாவியல்ல கை வைக்கிறீங்க? இந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்ததை உங்களுக்கு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க.
ஓ
அரசாங்கத்தின் சொத்தை கொள்ளை அடிச்சிருக்காங்க. அந்த கல்லறை பிடிக்க உங்களுக்கு வழி இல்லையா?
Archchuna, we want Archchuna, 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 கோடிக்கால மட்டும் போகக்கூடாது. அர்ச்சுனா.
உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வராது. உங்களுக்கு சாப்பாடு வராது. இல்ல இன்றைக்கு மட்டும் இல்லைங்க, மிச்சம் இருந்து பார்ப்போம். டாக்டர்.